ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்கள் சௌக்கியமா இருக்கிறீங்களா? நாளில் கர்த்தர் நம்மை சந்திக்கும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்தும். பிரியமானவர்களே, அஹ், நாளைய தினத்திலே நம்முடைய திருச்சபையிலே இயேசு ரட்சிக்க அழைக்கிறார். திருச்சபையிலே மாலை ஆறரை மணிக்கு அமாவாசை விடுதலை கூட்டம். ஞாயிற்றுக்கிழமை அல்ல, சனிக்கிழமை மாலை ஆறரை மணிக்கு அமாவாசை விடுதலை கூட்டம் நடைபெறுகிறது. கலந்து கொள்ளுங்க, விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. இன்று மாலை என் அன்பு தெய்வ பிள்ளையே, திருவான்மியூர் பகுதியில் இருக்கிற லட்சுமிபுரம் அட்வென்ட் கிறிஸ்துவ திருச்சபையிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக இன்று மாலை ஆறரை மணிக்கு அடியேன் புறப்பட்டு போகிறேன். இந்த ஊழியத்திற்காக செபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் எடுத்து பயன்படுத்தும்படியாக தேவனாகிய கர்த்தர் உதவி செய்ய வேண்டும். தேவ சமூகத்துக்குள்ள என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த அட்வென்ட் கிறிஸ்துவ திருச்சபை லட்சுமிபுரம் பகுதியில் அமைந்திருக்கிற அட்வென்ட் கிறிஸ்துவ திருச்சபைக்கு ஒரு சிறப்பு அம்சம் உண்டு. என்னன்னா, என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த சபையில தான் ஆண்டவர் என்னை உருவாக்க ஆரம்பித்தார். அந்த சபைதான் என்னை தேடி கண்டுபிடித்தது. அந்த சபைதான் என் எனக்குள்ளாக இருந்த பிசாசை விரட்டியது. அந்த சபைதான் என்னை உருவாக்கி ஊழியக்காரனாய் இந்த உலகத்திலே ஆண்டவர் ஆண்டவருக்காக பிரகாசிக்க உதவியாய் இருந்த சபை. ஆகையால் அந்த சபைக்குள்ளாக கடந்து போய் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படியாக கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல தருணத்தை, கிருபையை, தயவை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, எனக்காக செபித்துக் கொள்ளுங்கள். அநேகர்களுக்கு விடுதலை உண்டாக்கப்பட ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும். நீங்களும் அந்த சபையில் வந்து இந்த மாலை கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்வார். பிரியமானவர்களை, இந்த நாளிலும் எஸ்தரின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அந்த பெண் அவன் பார்வைக்கு நன்றாய் இருந்ததினால் அவளுக்கு அவன் கண்களில் தயவு கிடைத்ததாம். அல்லேலூயா. யாருக்கு? எஸ்தர் ராஜாத்திக்கு அகஸ்வருடைய கண்களிலே தயவு என் அன்பு தேவ பிள்ளையே கிடைத்ததாம். இன்றைக்கு கூட என் அன்பு தேவ பிள்ளையை தயவு இல்லாதபடி, இரக்கம் இல்லாதபடி, ஒரு ஹெல்ப் இல்லாதபடி, சகாயம் இல்லாதபடிக்கு எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில நீ இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ராஜாவினுடைய கண்களிலே, என் அன்பு தேவ பிள்ளையே, அதிகாரியுடைய கண்களிலே உன் யாரிடத்துல உனக்கு தயவு கிடைக்கணும்னு சொல்லி நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறியோ அவருடைய கண்களிலே தயவை கர்த்தர் கட்டட ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். எனக்கு கூட அந்த தயவை ஆண்டவர் பாராட்டி இருக்கிறார். பிரியமானவர்களே, என்னன்னா, நான் வளர்ந்த, நான் ரட்சிக்கப்பட்ட, என் நான் விடுதலையாக்கப்பட்ட அதே திருச்சபைக்குள்ளாக கர்த்தர் என்னை கொண்டு போய் இன்றைக்கு ஊழியக்காரனாய் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார் இல்லையா? என் அன்பு தேவ பிள்ளையை, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உனக்கும் அந்த தயவை கர்த்தர் உண்டாக்குவார். பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். இன்றைக்கு ராஜாதி ராஜா ஏசாப்பாருடைய கண்களில் நம்ம எல்லாருக்கும் தயவு கிடைக்கிது.
ஆண்டவர் கிடைக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். ஆகையால் பயப்பட வேண்டாம். உனக்கு அந்த தயவு வரும், வந்து கொண்டிருக்கிறது. அதனை பெற்றுக்கொள்ளப் போகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது மகளிர் தினம் என்று சொல்லி. அனைத்து தாய்மார்களுக்கும் சகோதரி சகோதரிகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுக்கு தயவு உண்டாக்குவேன் என்று சொன்ன கர்த்தர் எஸ்தருக்கு உண்டாக்கினது போல எங்களுக்கு உண்டாக்கினதற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாருக்கும் உடைய தயவு பாராட்டும் பெரிய காரியத்தை இயேசு ரத்தம் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.